இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பரணி தீபம், கார்த்திகை தீப திருநாளின் துவக்கத்தை சுடர்விக்கும் புண்ணிய நாள். பரணி தீபம் ஏற்றுவது நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, மூன்று தலைமுறையினரின் பாவங்களையும் போக்கி பித்ருதோஷத்திலிருந்து விடுபடச் செய்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடத்திலிருந்து டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு வரை. அதனால் இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு பிறகு தான் வீட்டில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலம் போட்டு ஐந்து அகல் விளக்குகளை மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து தீபங்களும் ஐந்து திசைகளை நோக்கி வட்ட வடிவில் இருக்க வேண்டும். பூஜை அறையில் வழக்கமான தீபங்களுடன் சேர்த்து இந்த ஐந்து தீபங்களும் ஏற்ற வேண்டும். வீட்டின் நிலைவாசலில் இருபுறமும் தீபம் ஏற்றலாம். முடிந்தால் வீடு முழுவதும் தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய புண்ணியம். திருவண்ணாமலையில் அதிகாலையில் ஏற்றப்படும் பரணி தீபம் போல நாமும் வீட்டில் ஏற்றும் இந்த தீபம் நம் குடும்பத்திற்கும் முன்னோர்களுக்கும் அளவில்லாத நன்மைகள், ஆசிகள், அமைதியை தரும். பரணி தீபம் நல்வாழ்த்துகள்.